நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். ஆ கௌதம் Gambhir இந்தியாவோட ஹெட் கோச்சா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ பல ரொம்ப எதிர்பார்த்த ஒரு அப்பாயின்மெண்ட்டா இருந்தாலும் இதை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. யாரோட பேச போறோம் அப்படின்னா former state cricketer doctor V V Giri அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஆக்சுவலா ஒரு ரொம்ப எதிர்பார்த்த ஒரு ரொம்ப எதிர்பார்த்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான்.
I hope it is a good news for you.
பட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ண அந்த நாள் வந்து இப்போ வந்துடுச்சு. கௌதம் Gambhir தான் நியூ இந்தியன் கோச்சா அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களோட ஃபர்ஸ்ட் பார்வை எப்படி சார் இருக்குது?
இல்ல, ஆக்சுவலா வந்து இது எதிர்பார்த்தது தான் நீங்க சொல்ற மாதிரி.
ம்.
And it's a welcome news. அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
ம்.
அவரோட பெஸ்ட் கோச் வந்து இந்தியாவில் கிடைக்கிறது கஷ்டம் இப்போ.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அவர் வந்து one of the best cricket player cum coach. அவருக்கு நிறைய நல்ல பிள அதாவது நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு அவருக்கு.
ஓகே. ம்.
ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், அவர் அவர் வந்து unsung hero of Indian கிரிக்கெட்னு சொல்லுவேன்.
ம். okay.
அதாவது என்னன்னா, அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழெல்லாம் கிடைக்காம அவர் செகண்ட் ஃபிடில் பண்ணியிருந்தாரு through out his career.
ம். ம். okay. ம்.
அவருக்கு கேப்டன்சி கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அது BCCI யோட மிஸ்டேக். அது அது இன்ஃபேக்ட் வைஸ் கேப்டன்சிலேருந்தே தூக்கிட்டாங்க அவரை. அதுவே தப்பு.
ம்.
அது டெஃபினட்டாக வந்து is a different person from others.
ஓகே. Okay.
அது எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
இவர் வந்து இவரோட ஒரு ஒரு பேட்ரியாட்டிக் பர்சன், அதாவது நாட்டுக்காக என்ன வேணா பண்ணுவார், அந்த மாதிரி ஒரு டைப் இவர்.
ம். ஓகே.
அண்ட் மேட்சுக்கு வந்து வின் பண்ணுறதுக்கு உயிரை கொடுத்து விளையாடுவார்.
ம்.
அண்ட் கொஞ்சம் கூட அந்த காம்ப்ரமைஸ் கிடையாது. ஆப்பனண்ட் வந்து ஏதாவது கெலட்டா பண்ணால் திருப்பி கொடுப்பாரு.
ஓகே.
அதெல்லாம் வந்து மற்ற பிளேயர்ஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சிரிச்சு சிரிச்சுன்னு போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வேர்ல்ட் கப்பில் கூட வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸோடலாம் கலந்து சிரிச்சு சிரிச்சுன்னு பேசியிருப்பாங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அவர் வந்து மேட்ச் மேட்ச் தான், வார் மாதிரி. அவருக்கு எல்லா மேட்சுமே வார் மாதிரி.
ம்.
அப்புறம் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்.
ஓ
அதாவது ஒரு ஒருத்தர் தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லிக் கொடுக்குற ஆள் அவர்.
ம்.
அது வந்து அவருக்கு அகெயின்ஸ்டாக போச்சு.
ம்.
நிறைய இன்சிடென்ட்ல அவருக்கு அகெயின்ஸ்டாக போச்சு. டூ தௌசண்ட் லெவன்லேருந்து அந்த ப்ராப்ளம் இருந்தது.
ஓகே.
அவர் வந்து வாயை திறந்து எது நல்லது எது கெட்டது, அதாவது காலிங் ஸ்பேட ஸ்பேட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உண்மையை பேசுறது வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக நிறையா போச்சு.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டு. காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார் அவர்.
ம்.
அதாவது இது இது இதுதான் பண்ணணும்னா இதுதான் பண்ணணும் அந்த மாதிரி.
Okay.
And brilliant technician.
Okay.
அதாவது நியூ பால் எப்படி விளையாடுது, ஓல்டு பால் ஸ்பின்னர்ஸ் எப்படி விளையாடுது, டி டுவெண்ட்டி எப்படி விளையாடணும், டெஸ்ட் எப்படி விளையாடணும், எல்லாமே அவருக்கு தெரியும்.
ம். ஓகே.
அவர் வந்து one of the best batsman India produce என்ன கேட்டாக்க.
ம். ஓகே.
சேவாக் ஒரு பக்கம் அவருக்கு பார்ட்னராக இருந்தார், அவர் ஒரு பக்கம் அடி அடிதடி மன்னனாக இருந்தார்.
ம்.
இவர் வந்து ஒன் டூ ஒன் டூ அப்படின்ட்டு அழகாக எடுத்துகிட்டு போவார்.
எஸ்.
மொத்தத்தில் வந்து is a fittest person as on today.
Okay sir. As ஒரு இந்தியன் கோச்சுக்கு இதை விட பெட்டர் யாருமே கிடையாது.
And அவர் வந்து ஆமா, Dravid ஓட எல்லா குணமும் இருக்கு இவருக்கு.
ம்.
Dravid ஓட ஒரு குணம் அதிகமா இருக்கு. என்னன்னா Dravid வந்து இந்த பழைய பிளேயரு சீனியர் அவங்களே வச்சிருப்பாங்க. இவர் அதெல்லாம் கிடையாது.
ம்.
தப்புனா தப்பு தான், ஒருத்தர் ஃபார்ம்ல இல்லைன்னா தூக்கிடுவார் அந்த மாதிரி.
ம்.
ஸோ அந்த விஷயத்துல வந்து இவரை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். இது அதுதான் நம்ம எதிர்பார்க்கறது. கங்குலி மாதிரி, கொஞ்சம் கொஞ்சம் கங்குலி மாதிரின்னு சொல்லலாம்.
ம்.
ஓகே, ஸோ மொத்தத்தில் வந்து it's a good thing happen to India.
ஓகே. Okay sir. And இப்போ அவங்களோட அப்ரோச் எப்படி சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்தியா வந்து யூசுவலாவே என்னன்னா பெரிய லெவல்ல அந்த சண்டை, இந்த மாதிரியான பிரச்சனை, அந்த மாதிரி கான்ட்ரவர்சியா இருக்கட்டும், இல்ல ஃபைட் நடந்தாலும் மோஸ்ட்லி காம்ப்ரமைஸ்டா போறதுக்கு தான் அவங்களோட வழக்கம் கடந்த சில ஆண்டுகளா இருக்குது. இப்போ கௌதம் Gambhir வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆன் ஃபீல்ட்ல இந்த மாதிரியான சில டிராமாஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
பட் நீங்க சொல்றது வந்து எப்படி நீங்களே சொல்லுங்க. அதாவது காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போறது வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா போச்சு.
ம். ம்.
நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா பார்த்தோம்.
ம்.
ஏன்னா ஒரு சீசன்ல வந்து அஸ்வினை ட்ராப் பண்ணிட்டே இருந்தாங்க.
ம்.
அதனால நிறைய டெஸ்ட் ஓதப்பட்டோம், நிறைய மேட்ச் வந்து வின் பண்ண வேண்டிய மேட்ச்லாம். இப்போ ஈவன் வேர்ல்ட் கப்ல கூட ஆஸ்திரேலியாவோட அஸ்வினை விளையாடுருக்கணும் அந்த ஃபிஃப்டி ஓவர்ஸ் வேர்ல்ட் கப்ல.
ம். எஸ்.
அது விளையாடாம நம்ம ஓதப்பட்டோம். இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து Gambhir க்கு நடக்காது. எது கண்ட்ரிக்கு தேவையோ அது பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி நான் வந்து இது வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ண போடுறது தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. ஓகே.
காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவ பிளேயர்ஸ் வெயிட்டிங், அவங்கள மனசுல நினச்சி பார்க்கணும்.
ம்.
நீங்கள் சும்மா சீனியர்ஸே எடுத்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அவங்கள ப்ளீஸ் பண்ணிட்டு அவங்க ரூல் பண்ணிட்டு இப்படிதான் ஒரு காலத்தில் கிரெக் சாப்பல் பீரியட்ல வந்து எல்லா சீரீஸும் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டமாக சேர்ந்து கிரெக் சாப்பலுக்கு அகேன்ஸ்டாக வேலை செஞ்சாங்க.
ம். ம். ஓகே.
ரொம்ப பேருக்கு அந்த விஷயம் தெரியாது.
ம்.
ஆனால் கிரெக் சாப்பல் வந்து best thing happen to India in my opinion. ஆனால் அது வந்து ப ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு விஷயம் தெரியாது.
ஓகே.
ஸோ இவங்கெல்லாம் வந்து கூட்டு சேர்ந்து சீனியர்ஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கும்ப்ளே பீரியட்ல வந்து கும்ப்ளே ஸ்ட்ரிக்டாக இருந்தார் சொல்லிட்டு கும்ப்ளேயே தூக்கிட்டாங்க கோச்சை.
ஓகே. ம். ஆமா. எஸ்.
இதுதான் தப்பு. இந்த மாதிரி வேற எந்த கண்ட்ரிலையும் நடக்காது.
ம்.
ஸோ அதனால கோச் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அதுக்காக கோச்சை தூக்க முடியாது.
ம்.
நீங்கள் பிளேயர்ஸ் வந்து அவர் கோச் எப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து Gambhir கிட்ட நடக்காது.
Okay sir. And இப்போ நீங்க சொல்ற ஒரு விஷயம் சார். ஏன்னா கும்ப்ளே வந்து ஸ்ட்ரிக்ட்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கும்ப்ளேய தூக்குற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். இப்ப நான் அதுக்கு நினைக்கிறேன்.
தூக்கிட்டாங்க.
அதே மாதிரியான ஒரு அப்ரோச் இன் கேஸ் இப்போ Gautam Gambhir, as everyone know, is a strict coach அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அண்ட் அந்த மாதிரி இப்போ மறுபடியும் கௌதம் Gambhir க்கு நடக்காம இருக்கும் நடக்காம இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம்,
இப்போ BCCI வந்து கௌதம் Gambhir ஓட அப்ரோச்சுக்கு இணங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கரெக்டு. அது எப்படின்னாக்க BCCI வந்து அந்த எந்த பிளேயர் அஃபெக்டடோ அவருக்கு வெயிட் இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
கும்பளே பீரியட்ல வந்து கேப்டன் வந்து நல்ல வெயிட் பர்சன், இன்ஃப்ளூயன்ஸ் இருந்து அதனால தூக்கிட்டாரு.
எஸ். ம்.
ஸோ மற்றெல்லாம் இந்த அந்த மாதிரி இப்போ இருக்குமா. Rohit சர்மா பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாக்கா அவரும் ஸ்ட்ரிக்டாக ஒத்துழைப்பார், அந்த மாதிரி டைப்பு.
ஓகே. ம். எஸ்.
ஸோ மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து அடக்கி வைக்கணும்.
ம்.
Very important. ஒன்று ரெண்டு பிளேயர்ஸ் வந்து தலை தூக்க சான்ஸ் இருக்கு.
ம்.
அதை BCCI அடக்கி வைக்கணும். அது எப்பவுமே வந்து எந்த கண்ட்ரிலும் இந்த இது நடக்காது, இந்த கேவலம் நடக்காது.
ம்.
கோச்சை தூக்குறது, கேப்டன் சொல்லி கோச்சை தூக்குறது எந்த கண்ட்ரிலும் நடக்காது.
ம். ம்.
அது ரொம்ப தப்பு.
Okay sir. Okay. And இன்னொரு விஷயம் என்னன்னா, அ ஒரு இது சொல்லுவாங்க. என்னன்னா, எல்லா பிளேயர்ஸுமே ஒரு நல்ல கோச்சா மாறிற மாட்டாங்க. எல்லா ஒரு நல்ல பிளேயர்ஸா இருப்பாங்க. பட் ஆனா கோச்சா மாறும்போது அவங்களோட எஃபிஷியன்சி வந்து ரொம்ப குறையும் அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. கௌதம் Gambhir அந்த ஒரு விஷயத்த ஸ்டாண்ட் அவுட்டா நிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த மாரியான ஒரு பிளேயர் இல்லன்னு நினைக்கிறீங்களா அவரு?
இல்லை இல்லை இல்லை, நீங்க அப்படி சொல்ல முடியாது. எப்படின்னாக்க நல்ல பிளேயர்ஸ் வந்து கோச்சா மாறுறது கஷ்டம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது.
ம். ஓகே.
தன்னை கேம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஆர் விஸ்வநாத் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் வந்து நல்ல பிளேயர், நல்ல ரொம்ப அருமையான பிளேயர், அருமையான டெக்னீஷியன் எல்லாம் இருக்கு.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து எக்ஸ்பிரஷன் கிடையாது, சொல்லிக் கொடுக்க தெரியாது.
ஓகே. ம்.
அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் நான் எக்ஸாம்பிள் காமிக்கலாம்.
ம்.
ஸோ இந்த Gambhir அந்த விஷயத்துல வந்து சொல்லிக் கொடுக்கறது ப்ரூவ் பண்ணிட்டார்.
ம். Yes.
ஏன்னா ரெண்டு தடவை கேப்டனா வந்து கேகேஆர் வின் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து கோச்சா இருந்து கேகேஆர் வின் பண்ண வச்சிருக்காரு.
Yes.
அதனால அவர் வந்து யாருக்கும் சளைச்சவர் இல்லை.
Okay. Okay sir. And நம்ம பார்த்திருக்கோம் கேகேஆர்ல அ பல புதுமைகள அவர் கொண்டு கொண்டு வந்தாரு.
டெஃபினட்டா
ரொம்ப பலர் பேசுற ஒரு விஷயம் என்னன்னா, சுனில் நரேன் மாதிரியான ஒரு பவுலர ஓப்பனிங் கொண்டு வந்து அவர் சக்சீட் பண்ணி காட்டுனாரு. சோ இப்போ அ இந்தியன் டீம்ல அவரோட அப்ரோச் எந்த மாதிரியா இருக்க போகுது? அதாவது எந்தெந்த புதுமைகள் கொண்டு வருவார்ன்னு நினைக்கிறீங்க?
இல்லை. இது புதுமையை கொண்டு வரதுக்கு இந்தியன் டீம்ல Gambhir ஒருத்தன் தான் இருக்காரு இப்போ.
ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த யாரும் புதுமை கொண்டு வர மாட்டாங்க. எஸ்பெஷலி Dravid, அவருக்கு புதுமைன்னா என்னன்னே தெரியாது.
ம். ம். ஓகே.
ஏன்னா திருப்பி திருப்பி அதே பழைய பிளேயரு மாற்ற லெவனை கூட மாற்ற மாட்டாரு.
ம்.
இந்த வேர்ல்ட் கப்பில் நீங்கள் பார்த்துருப்பாங்க, ஒரே ஒரு சேஞ்ச் தான் நடந்தது, சிராஜ்.
ஆமா. எஸ்.
அது ரொம்ப தப்பு. அது இன்ஃபேக்ட் மூணு சேஞ்ச் பண்ணியிருக்கணும், மூணு பிளேயரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கணும், ஐ மீன் ட்ராப் பண்ணியிருக்கணும்.
ம். ம். ம்.
அது பண்ணலை.
ம்.
வின் பண்ணிட்டோம்னால இதெல்லாம் கவரப் ஆயிடுச்சு. சப்போஸ் தோத்துருந்தோம் வச்சுக்கோங்க, அந்த ஏழு ரன்ல நம்ம தோத்து வின் பண்ணோம்.
ம். ம். எஸ்.
அந்த சப்போஸ் சூரியகுமார் அந்த கேட்சை பிடிக்காம தோத்துருந்தோம் வச்சுக்கோங்க, எல்லாம் Dravid தலை உருண்டு இருக்கும்.
ம்.
இது பண்ணது தப்பு, அது பண்ணது தப்பு, கேப்டன் பண்ணது தப்பு, எல்லாம் வந்திருக்கும் வெளியில்.
<laughs> ம்.
இப்போ அதான் ஜ இதுகிட்ட இதெல்லாம் கவரப் ஆயிடுச்சு. அப்படியே ஜனங்களோட அந்த நூற்றி இருபத்தஞ்சு கோடி வேற கொடுத்து எல்லாமே கவரப் ஆயிடுச்சு, பண்ண Mistake எல்லாம்.
ஓகே. ம். Okay. Okay sir. And one last thing. Gautam Gambhir ஓட இந்த த இப்போ லீடர்ஷிப் எடுத்திருக்கிறாரு. இப்போ அவர் தான் லீட் பண்ணி கொண்டு போப் போறாரு. அண்ட் what your என்ன சொல்றது, ரொம்ப அதிகமா எக்ஸைட் ஆகுற ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க என்ன சார் பார்க்குறீங்க? உங்களுக்கு பெர்சனலா இந்த ஒரு விஷயம் உங்கள எக்ஸைட் பண்ணுது அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து நல்ல ஹோம்ஒர்க் பண்ணுவார். அந்த விஷயத்துல நான் ரொம்ப அவர் அப்ரிஷியேட் பண்ணுவேன்.
ம்.
கரெக்டாக ஹோம்ஒர்க் பண்ணி பிளேயர் டு பிளேயர் எப்படி என்னென்ன ஃபால்ட்டு, என்னென்ன குட் மெரிட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஆப்போனன்ட் டீம்லையும் கண்டுபிடிப்பார், நம்ம டீம்லையும் கண்டுபிடிப்பார்.
ம். ம். ஓகே.
கண்டுபிடிச்சி கரெக்டாக இது பண்ண. அப்படிதான் சுனில் நாராயணோட கெப்பாசிட்டியை கண்டுபிடிச்சார் அவர்.
எஸ்.
அவர் வந்து ஓப்பனிங் போய் அடிக்கக்கூடிய ஆளுன்னு கண்டுபிடிச்சி அவர் ஓப்பனிங் அமைச்சார். நான் சொல்றது வந்து ஒரு சில வருஷங்க முன்னாடி.
ம். எஸ்.
அதனால அதனால வந்து கேகேஆர் வின் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அதையே பண்ணார் அவர்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி புதுமையில பண்ணி ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஆள் அவர்.
ஓகே.
சோ அதனால அந்த விஷயத்த ஒரு பெரிய டெஃபினட்டா அது ஒரு லுக் என்ன சொல்றது, ஒரு அதிகமா எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு விஷயமா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அதுல டவுட்டே கிடையாது. அது
And thank you so much உங்களோட டைம்.
இல்லை, நான் தான் சொன்னேனே நான் தான் சொன்னேனே Dravid க்கு Dravid இருக்கிற எல்லா ப்ளஸ் பாயிண்ட் இவர்கிட்ட இருக்கு.
ஆ. ம்.
கோர்ஸ் Dravid வந்து கிரேட்டஸ்ட் பேட்ஸ்மேன், அது டவுட்டே இல்லை.
எஸ்.
டெண்டுல்கரோட பெரிய பேட்ஸ்மேன் எல்லாம் சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் இங்கிலாந்து ஆஸ்திரேலியாலாம் கேட்டாக்க டெண்டுல்கர் கூட நாங்கள் அவுட் ஆக்கிடுவோம், Dravid அவுட்டே ஆக முடியாது அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஸோ Dravid ஓட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இவருக்கு இருக்கு. அதற்கு மேலே
ம்.
புதுமையை பூத்துற சக்தி இருக்கு.
எஸ். ஓகே.
அது வந்து it's welcome news for India. ஏன்னா நமக்கு இனிமேல் லைனாக எல்லாத்தையும் அடிச்சாகணும். இவ்வளோ பெரிய டீமை வச்சுட்டு, இவ்வளோ பிளேயர்ஸை வச்சுட்டு, இவ்வளோ மணி இருக்கு.
ம். எஸ்.
இனிமே சும்மா இது மிஸ் ஆயிடுத்து, இது கொஞ்ச நேரத்தில் மிஸ் ஆயிடுத்து அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். ம்.
கேப்டன்னா வின் பண்ணி காட்டணும். அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி கோச்னா வின் பண்ணி காட்டணும். இனிமே காம்ப்ரமைஸ் கிடையாது.
Okay sir. Okay, okay. Thank you, thank you so much sir. உங்களோட டைம ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி இதே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you. Thank you so much.
Thank you.
Thanks.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.